டயபிட்டிஸ்க்காக ஒரு 10 வருஷம் 15 வருஷம் ஒரு மாத்திரை எடுத்துகிட்டு இருப்பார். அவர் என்ன பண்ணுவாருன்னா, இங்கே இயற்கை மருத்துவம் வந்த உடனே நீங்கள் வந்து அந்த மெடிசனோட எல்லாமே ஸ்டோர் ஆகிருக்கும். அது ரொம்ப கன்ஃபியூஸ் ஆகிட்டு என்ன பண்ணுன்னா ரொம்ப ஏடாகுடமான விளைவுகளை வந்து தந்துடும். வூண்டு கேர் ஒன்று அப்படின்னு அலோபதி மெடிசன்லாம் கிடையாது பெருசாக வூண்டு ஆற வைக்கிறதுக்குன்ட்டு. அதுவே தன்னைத்தானே செல்லு வந்து சரி பண்ணிக்கும். இப்போ நம்ம தமிழ் மருத்துவத்தில் பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா அந்த ஆறாத புண்கள்லாம் எப்படி ஆற வைக்கிறது அப்படின்ற மாதிரி.
வணக்கம் and welcome back to Chinmaya Deepikai. இன்னைக்கு இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான எபிசோட்ல உங்க எல்லாரையும் சந்திக்கிறதுல எனக்கு ரொம்ப சந்தோஷம். அண்ட் லாஸ்ட் எபிசோட்ல ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான டெமான்ஸ்ட்ரேஷன் பார்த்துருப்பீங்க. நம்ம சார் நமக்காக பண்ணி காமிச்சிருப்பாரு. வர்மா பாயிண்ட்ஸ்லாம் எப்படி ஆக்டிவேட் பண்ணணும், ஒரு ஃபர்ஸ்ட் எய்டா ஒரு ஹார்ட் அட்டாக் வர பேஷண்ட்க்கு எப்படி ட்ரீட் பண்ணணும் அப்படிங்கிறத வந்து நமக்கு சொல்லி காமிச்சிருப்பாரு. ஸோ யாராவது அந்த வீடியோ இன்னும் பார்க்கலன்னா போய் செக் பண்ணிக்கோங்க, நம்ம சேனல்ல போஸ்டா இருக்கு. அண்ட் நம்ம தொடர்ந்து நம்ம இன்னும் இன்ட்ரெஸ்டிங்கான கொஸ்டின்ஸ் சார் கிட்ட கேட்கலாம். ஸோ வணக்கம் சார்.
வணக்கம்.
இப்போ நார்மலா எந்த ப்ராப்ளமா இருந்தாலுமே சரி, ஒரு தலைவலியா இருக்கட்டும், வயிற்று வலியா இருக்கட்டும், மூட்டு வலியா இருக்கட்டும், இப்போ நம்ம நார்மல் மெடிசின்ஸ் எடுத்துட்டு இருக்கோம் இல்லையா, அது கூடவே சேர்ந்து நம்மளோட treatment வர்மாவா இருக்கட்டும், பாதகுஷாவா இருக்கட்டும், அது சைமல்டேனியஸா எடுக்கிறோம். ஸோ நீங்க அதை பத்தி என்ன சொல்ல விருப்பப்படுறீங்க மக்களுக்காக? இப்போ அதை நம்ம சேர்த்தே எடுக்கணுமா, இல்ல அது ஏன் ஸ்டாப் பண்ண வேணாம், இல்ல ஸ்டாப் பண்ணலாமா? அதை பத்தி உங்களோட கருத்து என்னன்னு மக்கள் கூட ஷேர் பண்ணிக்கோங்க.
நிறைய பேர் இப்போ என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, நீங்கள் வந்து அந்த ஒரு ஒரு இங்கிலீஷ் மருத்துவம், ஆங்கில மருத்துவம் அப்படின்னு சொல்லுவீங்களா, அதுலேருந்து மருந்து எடுத்துகிட்டு இருப்பாங்க. ஒரு டயபெட்டிஸ்க்காக ஒரு 10 வருஷம் 15 வருஷம் ஒரு மாத்திரை எடுத்துகிட்டு இருப்பார். அவர் என்ன பண்ணுவாருன்னா, இங்கே இயற்கை மருத்துவம் வந்த உடனே நீங்கள் எடுத்த மருந்து எல்லாத்தையும் நிறுத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு இவரும் சொல்லிடுவாங்க. அதை கேட்டு அவங்களும் நிறுத்திடுவாங்க. அது எந்த மாதிரியான ஒரு இம்பேக்டை க்ரியேட் பண்ணுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போது ஒரு 10 வருஷமாக நீங்கள் ஒரு உடம்புக்கு கொடுத்துருந்தீங்க இல்லையா, அது எல்லாமே பாடி என்ன பண்ணியிருக்கோம்னா அந்த மெடிசன் எல்லாத்தையும் மெமரைஸ் பண்ணி வச்சுருக்கோம். இப்போ அந்த பாடி மெமரைஸ் பண்ண மெடிசனை நீங்கள் சடனாக ஒரு டைமில் ஸ்டாப் பண்ணுறீங்க அப்படின்னா, அதனால வந்து உங்களுடைய பக்க விளைவுகள் வந்து அதை கணக்கே பண்ண முடியாது. அது மாட்டும் நிறைய சைடு எஃபெக்ட்ஸை க்ரியேட் பண்ணிடும். ஸோ அதை ஒரு இன்னும் எளிமையாக புரிய வைக்கிற மாதிரி சொல்லணும்னு வச்சுக்கோங்களேன். இப்போ நீங்கள் வரீங்க, உங்களுக்காக டெய்லி நான் வந்து ஒரு செலவுக்காக ஒரு ரூ. 1000 உங்கள் கையில் கொடுத்துட்டே இருக்கேன். நீங்கள் நல்லா சாப்பிட்றீங்க, எல்லாமே செலவு பண்ணிகிட்டே இருக்கீங்க. திடீர்னு நான் ஒரு காலகட்டத்தில் என்ன பண்ணுறேன் அப்படின்னா, இல்லை நான் காசுலாம் தரல அப்படின்னு ஸ்டாப் பண்ணுறேன்னு வச்சுக்கோங்க. அப்போ நீங்கள் எப்படி இருப்பீங்க? அப்போ உங்களால் அடுத்த கட்டம் என்ன பண்ணணும்னு தெரியாத ஒரு மாதிரி ரொம்ப ஒரு குழப்பமான நிலைக்கு போயிடுவீங்க இல்லையா? அந்த மாதிரி உங்களுடைய செல்ஸ் எல்லாமே என்ன பண்ணியிருக்கும்னா கிரேவிங் ஸ்டார்ட் ஆகிடும். இத்தனை நாளாக கொடுத்துட்டு இருந்தீங்க, அதை வச்சு அந்த செல் எல்லாமே வந்து பாடி வந்து ஆக்டிவேட் ஆகிட்டு அதில் போயிட்டு என்னென்ன அதை சிம்டம்ஸை குறைக்கணுமா ஏற்றணுமா எல்லாமே பண்ணிட்டு இருந்தது. இப்போ நீங்கள் மெடிசனை ஸ்டாப் பண்ணீங்க அப்படின்னா பாடி பயங்கர கன்ஃபியூஸ் ஆகிட்டு செல்லோட மெமரியில் வந்து அந்த மெடிசனோட எல்லாமே ஸ்டோர் ஆகிருக்கும். அது ரொம்ப கன்ஃபியூஸ் ஆகிட்டு என்ன பண்ணுன்னா ரொம்ப ஏடாகுடமான விளைவுகளை வந்து தந்துடும். அதனால் நம்மக்கிட்ட வந்தாங்க அப்படின்னா நம்ம என்ன சொல்கிறதுனா, அந்த மெடிசனை உடனே ஸ்டாப் பண்ணக்கூடாது, சரிங்களா? பொதுவாக எடுத்த உடனே என்ன பண்ணுறாங்கன்னா, இயற்கை மருத்துவம் அப்படின்னாலே வந்து அந்த சைடில் இருக்கக்கூடிய ஒரு ஆங்கில மருத்துவத்தை வந்து பார்த்தீங்கன்னா எதிரி மாதிரியே பார்க்கறது, அவங்க எல்லாம் வந்து கெடுதல் பண்ணுற மாதிரியே பார்க்கறது, அந்த மாதிரிலாம் இருக்கக்கூடாது. இன்றைக்கி நவீன உலகத்தில் எப்படி இருக்குன்னா, நம்ம ஆங்கில மருத்துவத்து கூட சேர்ந்து தான் பயணிக்கிற மாதிரியான கட்டத்தில் இருக்கும். இப்போ உதாரணத்துக்கு சொல்ல போனால், ஒருத்தர் கீழே விழுந்து கையை உடச்சிக்கிட்டாரு, இல்லை அவருக்கு பெரிய பெரிய காயங்கள் ஏற்பட்டுடுச்சு, பிளட் லாஸ் ஆகிட்டு இருக்கு அப்படின்ற டைமில் வந்து பார்த்தீங்கன்னா அவரை உடனடியாக போயிட்டு அவருக்கு எமர்ஜென்சி அந்த ஹெல்ப்பு தேவைப்படும். அப்போ கூட நான் வர்மா தான் பண்ணுவேன், இல்லை இயற்கை சார்ந்த மருத்துவம் தான் பண்ணுறேன் அப்படின்னு நிறைய பேர் வந்து இப்போ பார்த்தீங்கன்னா அதுக்காக வந்துடுறாங்க. நம்ம ஆங்கில மருத்துவத்தையே சுத்தமாக தொட மாட்டேன் அப்படின்லாம். அந்த மாதிரிலாம் இல்லாமல் இப்போ அந்த டாக்டர் வந்து பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இன்றைக்கி வந்துட்டோம், வந்த உடனே ஒரு 2 பேர் காலை எடுத்துடணும், இல்லை 2 பேரும் இன்றைக்கி மருந்து கொடுத்து எதாவது பண்ணணுன்ற மாதிரிலாம் வரமாட்டாங்க. அவங்களும் வந்து மக்களை காப்பாற்றணும் அப்படின்ற மாதிரிலாம் வந்திருக்காங்க. நம்ம கோவிட் டைமில் நிறைய பேரை பார்த்தோம், அவங்க எந்த அளவுக்குலாம் ஒர்க் பண்ணாங்கன்னு சொல்லிட்டு. ஸோ அந்த மாதிரி அவங்க என்னென்னா அவங்களுடைய சிலபஸில் அப்படி தான் இருக்குது. இப்போ ஒரு ஊண்டு இருக்குது அப்படின்னா <clears throat> ஊண்டு கேர் ஒன்று அப்படின்னு அலோபதி மெடிசன்லாம் கிடையாது பெருசாக ஊண்டு ஆற வைக்கிறதுக்குன்ட்டு. அதுவே தன்னைத்தானே செல்லு வந்து சரி பண்ணிக்கும். இப்போ நம்ம தமிழ் மருத்துவத்தில் பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா அந்த ஆறாத புண்கள்லாம் எப்படி ஆற வைக்கிறது அப்படின்ற மாதிரிலாம் வந்து நிறைய டிஃப்ரெண்ட் டைப்ஸ் ஆஃப் அந்த மூலிகைலாம் கொடுத்துருக்காங்க. அந்த மூலிகைலாம் கொடுக்கும்போது அதெல்லாம் நம்ம எப்படி உபயோகப்படுத்தணும்னு பண்ணி அதை ஆற வச்சுக்கலாம். இப்போ கேங்க்ரீன்லாம் சொல்லுவாங்க. ஸோ அதெல்லாமே வந்து நம்ம அழகாக பண்ணி சரி பண்ணிக்க முடியும். அவங்களதுல வந்து அந்த கேங்க்ரீன் ஆயிடுச்சுன்னா அதை எடுக்கணுன்றது தான். ஏன் அதை எடுக்கிறாங்கன்னா, அவங்க என்ன படிச்சிருக்காங்கன்னா, அந்த கேங்க்ரீன் ஆயிடுச்சு அது எடுக்கல அப்படின்னா அது ஆம்பியூட்னு சொல்லுவாங்க அந்த இடத்த. அதை எடுக்கல அப்படின்னா அது அடுத்தடுத்த கட்டத்தை வந்து பாதிச்சுக்கிட்டு போயிட்டே இருக்கும். அது ரொம்ப உயிரே கூட இழக்க நேரிடுன்றதுனால அதை அவங்க எடுத்துடணும்னு பண்ணுறாங்க. அதை அவங்கள தப்பு சொல்ல முடியாது, சரிங்களா? அப்போ இங்கே மாற்று மருத்துவத்துக்கு வராங்க, இயற்கை முறையை நான் ஃபாலோ பண்ண போகிறேன் அப்படின்னா இதுக்கு முன்னாடி எடுத்திருந்த மருந்தெல்லாம் உடனே உடனே ஸ்டாப் பண்ணக்கூடாது. இப்போ நம்ம சொல்லக்கூடிய சில அறிவுரைகள்லாம் அவங்க கேட்டு இதெல்லாம் ஃபாலோ பண்ணுறாங்க. நம்மளும் இங்கே வந்து தெரப்பிஸ்லாம் கொடுக்குறோம் அப்படின்னும் போது பார்த்தீங்கன்னா, இப்போ ஒரு உதாரணத்துக்கு ஒரு 1000 mg ஒரு மருந்து பேரை சொல்ல விரும்பலை, மருந்தெல்லாம் எடுத்துகிட்டு இருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன். காலையில் எடுப்பாங்க, மதியம் எடுப்பாங்க, இல்லை காலையில் எடுப்பாங்க, நைட் எடுப்பாங்க, அந்த மாதிரிலாம் எடுத்துகிட்டு இருக்காங்க அப்படின்னா இப்போ நம்ம சொல்லக்கூடிய அந்த அட்வைஸ் எல்லாம் கேட்டு ஃபாலோ பண்ணும்போது பார்த்தீங்கன்னா ஒரு 400 டயபெட்டிக்லாம் இருக்குன்னு வச்சுக்கோங்க. அது நல்லா கிராஜுவலாக வந்து கம்மியாயிட்டே வரும். அப்போ நீங்களே அந்த மருத்துவர்கிட்ட போய் அணுகும்போது அவங்க என்ன சொல்லுவாங்கன்னா, அந்த மருத்துவெல்லாம் அவங்களே மாற்றி கொடுத்துருவாங்க.
இப்போ எப்படி நம்ம உணவு பழக்க முறையை கூட டக்குன்னு ஒரு விஷயத்த நிறுத்தக்கூடாதுன்னு சொல்லுவாங்க இல்லையா?
ஒரு
நம்ம பாடி சில இதுக்கு அடாப்ட் ஆயிருக்கும். ஃபார் எக்ஸாம்பிள், இப்போ காஃபி குடிக்கிற பழக்கத்தை டக்குன்னு நிறுத்தாதீங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி அவங்க வந்து சில உணவு பழக்க முறையில இருப்பாங்க. ஆனா அதையுமே டக்குன்னு நிறுத்தக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. அது பாடிக்கு ரியாக்ட் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு. அந்த மாதிரி தான் இதுவும் இல்லையா?
ஆமா. எல்லாமே அந்த மாரி தான். நீங்க ஒரு தொடர்ந்து ஒரு 48 நாள் இந்த கணக்கெல்லாம் சொல்லுவாங்க.
ம்.
அதெல்லாம் கேள்விப்பட்டிருப்பீங்க.
ம், ம். ஒரு மண்டலம்.
ஆமா. ஒரு மண்டலம் அப்படின்றது கணக்கு.
ம்.
ஆக்சுவலா வந்து பார்த்தீங்கன்னா, 27 நாள் தான் நம்ம ஒரு கணக்கு வச்சிருப்போம்.
ம்.
ஏன்னா 27 நாள்னா 27 நட்சத்திரங்கள்.
ம்.
இதுல நீங்க வந்து எந்த உணவு வந்து தொடர்ந்து 27 நாள், அத தான் வந்து டபுளா சொல்றாங்க அவங்க 48 அப்படின்ற மாரி போறாங்க. நீங்க இப்படி கொண்டு வந்துட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அந்த 27 நாள்ல உங்க ஸ்டார் அன்னைக்கு நீங்க எடுக்கக்கூடிய ஃபுட்ட தொடர்ந்து எடுத்துட்டே வரீங்க.
ம்.
இப்ப 2 வாட்டி தொடர்ந்து ஒரே ஃபுட்ட வந்து உங்களுடைய பர்த் ஸ்டார் நீங்க எடுத்துட்டீங்க அப்படின்னா, பாடி மெமரைஸ் பண்ணிடும். அப்ப பாடி மெமரைஸ் பண்றது அவ்வளோ சீக்கிரம் நீங்க வந்து திரும்ப மாத்தணும் அப்படின்னா மாத்த முடியாது. அது ஒரு ஹேபிட்டா மாறிடும். உங்களுக்கு எப்படி ஒரு ஹேபிட்ல வந்துட்டு இப்ப விட முடியாம கஷ்டப்படுறோமோ, அதே மாதிரி அந்த செல்லுக்கும் அது ஹேபிட்டா மாறிச்சுன்னா, அந்த அதால ஏற்படக்கூடிய விளைவு வந்து ரொம்ப மோசமா இருக்கும். செல்லு கிரேவிங்ஸ் ஆயிடும். சில பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா, ஒரு பைத்தியம் பிடிக்கிற மாரியான சென்சேஷன் வர்றது, தலைவலி வர்றது, இருக்கிற எல்லா சைட் எஃபெக்ட்ஸும் கிரியேட் ஆயிடும். அதனால வந்து மக்களுக்கு என்ன சொல்றேன் அப்படின்னா, உடனே உங்க மாத்திரைகள் நிறுத்தாதீங்க. நீங்க எங்க போயிட்டு மருந்து எடுத்தாலும், அத பார்த்து தெளிவா அந்த மாத்திரைய விடலாமா, விடக்கூடாதான்ட்டு உங்க 2 டாக்டருமே கன்சல்ட் பண்ணுங்க. பண்ணிட்டு அதுக்கேத்த மாதிரியான விட்டுட்டு நம்ம ஃபாலோ பண்றது ரொம்ப நல்லது.
கண்டிப்பா இந்த ஆன்சர் உங்களுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும்னு நான் நினைக்கிறேன். அண்ட் இதை தொடர்ந்து நம்ம பேசுவோம். இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான கொஸ்டினோட நான் உங்களை மீண்டும் சந்திக்கிறேன்.